ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திரங்களை உடையவர்களுக்கான வரன் கணவன் மனைவி அமையும் ஜாதகம் எவ்வாறு இருக்கும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போது ஒரு ஆறு நட்சத்திரங்கள், அந்த ஆறு நட்சத்திரங்களும் நேரடியாக அதே நட்சத்திரங்களையோ அல்லது லக்ன புள்ளி வந்து அந்த நட்சத்திரங்களை கொண்டவர்களாகவோ இருப்பார்கள். இது ரோஹிணி, உத்திரம், பூராடம், மிருகஷீரம், அஸ்தம், உத்திராடம், இந்த ஆறு நட்சத்திரங்களை உடையவர்களாக இருப்பார்கள். லக்னம் சொல்லும்போது கடக லக்னம், மேஷ லக்னம், ரிஷப லக்னம், சிம்ம லக்னத்தை உடையவர்களாக இருப்பார்கள். அப்படி இல்லைன்னா லக்னத்தில் சூரியன் இருப்பார், லக்னத்தில் சந்திரன், லக்னத்தில் செவ்வாய். அப்படி இல்லைன்னா லக்னாதிபதி கடகத்திலோ, லக்னாதிபதி மேஷத்திலோ, லக்னாதிபதி ரிஷபத்திலோ, லக்னாதிபதி சிம்மத்திலோ இருப்பார்கள். அதே மாதிரி பாவத்தோட அதே சேர்க்கையும் இருக்குது. சூரியனுடைய சேர்க்கை, லக்னாதிபதி வந்து சூரியனோட அல்லது லக்னாதிபதி சந்திரனோட அல்லது லக்னாதிபதி செவ்வாயோடவோ இருப்ப சேர்க்கை பெற்றிருப்பார்கள். பாவத்தொடர்பில் சொல்லும்போது ஒன்றாம் பாவம் ரெண்டாம் பாவ தொடர்பு அல்லது ரெண்டு ஐந்தாம் பாவ தொடர்பு, ஒன்று ஐந்தாம் பாவ தொடர்புகளை பெற்றிருக்கும். ஒன்று இரண்டு ஐந்தாம் பாவ தொடர்புகளை பெற்றிருப்பவர்களாக இருப்பார்கள். ஸோ இவர்கள்தான் இவர்களுடைய கணவன் அல்லது மனைவியாக அமையக்கூடிய வாய்ப்புண்டு. நன்றி. SRI MAHALAKSHMI JOTHIDAM, Coimbatore.